எல்லாருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த யூபிலி ஆண்டில் உங்களுக்கு எல்லாரையும் வாழ்த்துறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆண்டை திருத்தந்தை பிரான்சிஸ் யூபிலி ஆண்டாக அறிவித்துள்ளார். நம்ம எல்லாருக்கும் தெரியும். யூபிலி ஆண்டு கொண்டாட்டம்னா என்ன என்பதை பற்றி நம்ம கொஞ்சம் ஆழமாகவும் விரிவாகவும் தெரிந்து கொள்வது நல்லதுன்னு நினைக்கிறேன். நம்முடைய கத்தோலிக்க திருஅவையில் தான் நம்ம ரொம்ப அடிக்கடி ஜூபிலியை கொண்டாடுறோம். நம்ம போல உலகத்தில் எந்த சமயமோ சபையோ அந்த அளவுக்கு அடிக்கடி கொண்டாடுறதில்லைன்னு நினைக்கிறேன். இருக்குது, நம்ம அளவுக்கு இல்லை. நாம் பல வகையான யூபிலிகளை கொண்டாடுறோம். கட்டிடங்கள், ஒரு கோயில் கட்டியிருந்தா அந்த கோயிலினுடைய 50வது ஆண்டு 100வது ஆண்டு கொண்டாடுறோம். அல்லது நிறுவனங்கள், மறை மாவட்டம் தொடங்கி 100 ஆண்டுன்னு கொண்டாடுவோம், 50 ஆண்டுன்னு கொண்டாடுவோம். அதுபோல் பல இயக்கங்கள், சபைகள் தொடங்கிய யூபிலி ஆண்டை கொண்டாடுவோம். ஒரு பங்கில் மறைக்கல்வி மன்றம் தொடங்கி 50 ஆண்டுகள்னு சொல்லி என்ன அந்த யூபிலிக்கு அழைச்சிருந்தாங்க. அனைத்திற்கு மேலாக நம்முடைய திருவையில் நாம் தனியார் நிறைய பேருக்கு யூபிலியை கொண்டாடுறோம். ஆயருடைய திருநிலைப்பாட்டு வெள்ளி விழான்னு கொண்டாடுறோம். அருள்பணியாளர்களுடைய திருநிலைப்பாட்டு வெள்ளி விழா, பொன் விழா, வைர விழான்னு கொண்டாடுறோம். இப்படி நமக்கு சில சமயங்களில் திருமணம் செய்தவர்களும் தங்களுடைய திருமணத்தினுடைய வெள்ளி விழா, பொன் விழா, வைர விழான்னு கொண்டாடுறாங்க. இன்னும் பரவலாக பார்த்தோம்னு சொன்னால் அனைத்துலக திருஅவைன்னு சொல்லக்கூடிய அளவில் நமக்கு முக்கியமான பல யூபிலிகள் இருக்கின்றன. கடந்த ஒரு 700 ஆண்டுகளாக திருஅவையில் இந்த யூபிலிகள் நாம் அடிக்கடி கொண்டாடிட்டு இருக்கோம். முதல் யூபிலியானது 1300வது ஆண்டில் கொண்டாடப்பட்டது என்று வரலாற்றில் நாம் படிக்கிறோம். அதுக்கு பிறகு தொடர்ந்து ஒரு 50 ஆண்டும் யூபிலியாக கொண்டாடப்பட்டன. இப்பொழுது சென்ற நூற்றாண்டிலிருந்து ஒவ்வொரு 25 ஆண்டு கூட யூபிலியாக கொண்டாடுறோம். இதை பொதுவாக சாதாரண யூபிலின்னு சொல்லுவாங்க. சிறப்பு ஜூபிலிகளும் இருக்கின்றன. 2000 ஆண்டை அது சாதாரண ஜூபிலியாக இருந்தாலும் 2000 ஆண்டுகள் முடிகின்ற வேளையில அதை மாபெரும் யூபிலி என்று கொண்டாடணும். அப்புறமாக 2015 இறுதியிலிருந்து 16 இறுதி வரை பரிவிரக்கத்தினுடைய ஒரு சிறப்பு ஜூபிலியாக கொண்டாடணும்.
இந்த 2025 சாதாரண யூபிலி என்று கொண்டாடுகிறோம். அதுபோல 2033 ஆண்டவர் இயேசு பாடுபட்டு இறந்து நமக்கு மீட்பு கொண்டு வந்த 2000 ஆண்டினுடைய நிறைவில் அதை மீட்பின் மாபெரும் யூபிலி என்று கொண்டாட போகிறோம். இப்படி நிறைய ஜூபிலிகள் கொண்டாடுறோம் கத்தோலிக்க திருஅவையில். இந்த யூபிலி எங்கே ஆரம்பிச்சது, அதனுடைய மூலங்கள் என்ன என்று கேட்டால், அது இஸ்ராயல் மக்களுடைய வரலாற்றில் தான் நம்ம பார்க்குறோம். ஏறக்குறைய 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி மோசே இப்படி ஒரு யூபிலி கொண்டாட வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கின்றார். நாம் அந்த லேவியர் நூலில் 25வது பிரிவில் 8வது சொல் தொடரிலிருந்து பார்க்குறோம். 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த யூபிலி கொண்டாடப்பட வேண்டும். இந்த யூபிலி எவ்வாறு கொண்டாடப்பட வேண்டும் என்று தெளிவாக சொல்றார். யூபல்னு சொல்லக்கூடிய வார்த்தை, யோபல்னு சொல்லுவாங்க. அந்த சொல்லானது அதனுடைய பொருள் மாட்டு கொம்பு என்று பொருள். அந்த மாட்டு கொம்புல ஒரு துளையை போட்டு அதை ஒரு ஊதுகுழலாக பயன்படுத்தி அந்த ஊதுகுழலால் ஊதி அந்த யூபிலி ஆண்டு தொடக்கத்தை அவர்கள் அறிவித்தார்கள். அதனால தான் யோபலுங்கிற அந்த கொம்புக்கு பேர் இருந்ததுனால அதிலிருந்து யூபிலிங்கிற சொல்லானது வருகிறது. அப்போ இந்த ஒவ்வொரு 50 ஆண்டும் யூபிலி கொண்டாட வேண்டும் என்று மோசே சொன்ன பொழுது எப்படி அதை கொண்டாட வேண்டும் என்று சொல்லும்போது அந்த முழக்கமிட்டு அறிவித்து தொடங்கினாங்க. மூன்று முக்கியமான காரியங்கள் செய்யப்பட வேண்டும். சமூக காரியங்கள் மூன்று கொண்டாடப்பட வேண்டும். ஒன்று, அடிமைகளுக்கு விடுதலை. யாருக்கு அடிமை இருந்தாலும் அந்த 50வது ஆண்டு அந்த அடிமைக்கு முழுமையான சுதந்திரம் கொடுத்துட வேண்டும். ரெண்டாவது, யாருடைய நிலத்தையாவது யாராவது வாங்கியிருந்தா அந்த நிலத்தை விற்றவனுக்கு திருப்பி கொடுத்துடணும், இனாமாக கொடுத்து விட வேண்டும். மூன்றாவதாக, யாராவது கடன் வாங்கியிருந்தா அந்த கடன்கள் இந்த யூபிலி ஆண்டில் மன்னிக்கப்பட வேண்டும். இந்த மூன்றும் தான் பழைய ஏற்பாட்டு யூபிலியினுடைய முக்கியமான மூன்று செயல்பாடுகள். 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த யூபிலி ஆண்டை கொண்டாட வேண்டும் என்று, அந்த 50வது ஆண்டு யூபிலி ஆண்டாக கொண்டாடப்பட வேண்டும் என்று எதற்காக மோசே கட்டளையிட்டார் என்று கேட்டால், ஒரு அடிப்படையான நோக்கம் இருந்தது. அந்த அடிப்படையான நோக்கமானது யூத சமுதாயத்தில் சமத்துவத்தை நிலைநாட்டுவது. இஸ்ராயல் மக்கள் நமக்கு தெரியும், எகிப்தில் அடிமைகளாக இருந்தவங்க, சொந்த நாடு இல்லாமல் சொந்த நிலம் இல்லாமல் எகிப்தியர்களுக்கு அடிமைப்பட்டு அவர்களுக்கு தினக்கூலிகளாக செயல்பட்டார்கள்.
அந்த மக்கள் மீது கடவுள் அன்பு கொண்டு, இரக்கம் கொண்டு, பரிவிரக்கம் கொண்டு அவர்களை தன்னுடைய மக்களாக தேர்ந்தெடுத்து அவர்களை பாலஸ்தீன் நாட்டில் குடியமர்த்துகிறார். கடவுளுடைய மக்கள் அடிமைகளாக இருக்க முடியாது. கடவுளுடைய மக்கள் சுதந்திர மக்கள். இப்போ அதுக்கு என்ன தேவை? எல்லாருக்கும் நிலம் தேவை, தங்களுக்கு என்று ஒரு நாடு தேவை, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நிலம் தேவை என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் பாலஸ்தீன் நாடு அவர்களுக்கு உரியதாக்கப்பட்டது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மோசே நிலத்தை கொடுத்தார். அவர்களுக்கு ஒன்று நாடு கொடுக்கப்பட்டது, இவங்க அந்நியர்களுக்கு அடிமைகளாக ஆகக்கூடாதுங்கிறதுக்காக. ஒவ்வொருத்தருக்கும் நிலம் கொடுக்கப்பட்டது, அவங்க ஒருத்தர் ஒருத்தரை அடிமைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி. லேவியர் குலத்திற்கு மட்டும் கோயில் வருவாயிலிருந்து அவர்களுக்கு பிழைப்பு நடந்தது. இருந்தாலும் மோசே ஒரு எதிர்கால நோக்கோடு தான் இந்த யூபிலியை கொண்டு வந்தார். அதாவது என்ன இருந்தாலும் இவங்க ஒருத்தர் ஒருத்தர் உடல் வலி உள்ளவங்க, வலிமை உள்ளவங்க அல்லது சூழ்ச்சி திறம் உள்ளவங்க என்ன செய்வாங்க, மற்றவங்களை ஏமாற்றி அவங்க நிலனை கவர்ந்துக்குவாங்க, அவங்களை அடிமைப்படுத்திடுவாங்க என்று அவருக்கு ஓரளவுக்கு ஒரு தொலைநோக்கு இருந்தது. அதனால என்ன பண்ணாரு, ஒவ்வொரு 50 ஆண்டும் தொடக்கத்தில் அவர் ஏற்படுத்திய அந்த சமத்துவம் மீண்டும் நிலைநாட்டப்பட வேண்டும், எல்லாருக்கும் நிலம் திருப்பி கொடுக்கப்பட வேண்டும், அடிமைகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், கடன்கள் மன்னிக்கப்பட வேண்டும். அப்ப எல்லாரும் மீண்டும் சமத்துவமாக இருப்பார்கள் என்று சொல்லக்கூடிய நோக்கு. ஆனால் இந்த அருமையான ஒரு லட்சியம் நோக்கு எந்த அளவுக்கு செயல்படுத்தப்பட்டது என்ற கேள்வியை கேட்டால் அது ரொம்ப ஒன்றும் செயல்படுத்தப்படலைங்கிறது தான் ஆய்வாளர்களுடைய முடிவு. இந்த பின்னணியில தான் இயேசு வர்றார், தன்னுடைய பணியை தொடங்குகிறார். அவர் வந்து திருமுழுக்கு பெற்று பால்வடியில இந்த இறையாட்சி எவ்வாறு கொண்டு வருவது என்று சொல்லக்கூடிய ஒரு தெளிவை பெற்றுவிட்டு தன்னுடைய சொந்த ஊராகிய நாசரேத்துக்கே வர்றார். நாசரேத்தூர்ல வந்தா அங்கே தொழுகை கூடத்துல அவருக்கு ஏசாயாவோட நூல் தரப்படுகிறது. அதை படித்து வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு அருமையான சொல் தொடரை அவர் மீண்டும் சொல்லுகிறார். ஆண்டவருடைய அருள் தரும் ஆண்டை முழக்கமிட்டு அறிவிக்கவும். இந்த ஆண்டவருடைய லூக்கா நற்செய்தி 4வது பிரிவு 19 பார்க்கிறோம். 18, 19 தான் இந்த நாசரேத்தூர் கொள்கை அறிக்கை. அந்த லூக்கா 4:19 என்ன சொல்லப்படுகிறது? ஆண்டவருடைய அருள் தரும் ஆண்டினை அறிவிக்க. ஆண்டவருடைய அருள் தரும் ஆண்டுங்கிறது என்னது? அதுதான் யூபிலி. இயேசு கொண்டு வந்த ஒரு புதிய யூபிலி. அந்த ஆண்டவருடைய அருள் தரும் ஆண்டு என்று சொல்லும் பொழுதே அது பழைய ஏற்பாட்டில் உள்ள யூபிலியிலிருந்து வேறுபடுகிறது என்பது தெளிவாக தெரிகிறது.
பழைய ஏற்பாட்டில் கடவுள் இஸ்ராயல் மக்களுடைய அரசர், இஸ்ராயல் மக்கள் அவருடைய குடிமக்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டில் கடவுள் நம்முடைய அப்பா, நாமெல்லாம் அவருடைய பிள்ளைகள். கடவுள் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய அருள், அருள் தரும் ஆண்டு. மிகப்பெரிய அருள் என்ன? கடவுள் தம்மை நமக்கு அப்பாவாகவும் நம்மை அவருக்கு பிள்ளைகளாகவும் அவர் ஏற்றுக்கொண்டது. அப்போ அந்த உறவிலிருந்து வரக்கூடியதான் புதிய ஜூபிலி. பழைய ஏற்பாடு யூபிலியிலிருந்து ஒரு ஆழமான ஒரு புதிய அடித்தளம் இந்த புதிய ஜூபிலிக்கு இருக்குது. கடவுளுடைய பிள்ளைகள் என்ற முறையில ஒரு சமத்துவம், சமத்துவம் மட்டுமில்ல, சகோதரத்துவ உறவிலிருந்து பெறக்கூடிய சமத்துவம். பழைய ஏற்பாட்டு அந்த யூபிலி கொண்டாட்டத்தை விட இது ஆழமான அடித்தளத்தை கொண்டது, வாழ்க்கையினுடைய எல்லா துறைகளையும் பாதிக்கும். இதை பழைய ஏற்பாட்டில் ஒரு சமூக சமத்துவம் கொண்டு வந்தாங்க. புதிய ஏற்பாட்டில் அப்படி இல்லை, ஒரு ஆன்மீக அருள்தளத்தை, அருள்வாழ்வு சார்ந்த அடித்தளத்தை கொண்ட ஒரு சகோதரத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு சமத்துவம். அதனால தான் இயேசு என்ன சொல்றாரு, அதை தொடர்ந்து ஏழைகளுக்கு நற்செய்தி, சிறைப்பட்டோருக்கு விடுதலை, பொருளாதார விடுதலை, அரசியல் விடுதலை, பண்பாடு சார்ந்த விடுதலை, பார்வையற்றோருக்கு பார்வை, ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை என்று சொல்லக்கூடிய அத்தனையும் பண்பு. எனவே அங்கே சமூக விடுதலை இருக்கிறது, பொருளாதார விடுதலை இருக்கிறது, அரசியல் விடுதலை இருக்கிறது, பண்பாட்டு விடுதலை இருக்கிறது. அனைத்திற்கும் மேலாக ஒரு அருள்வாழ்வு சார்ந்த விடுதலையும் இருக்கிறது கடவுளுடைய பிள்ளைகள்ங்கிற முறையில். இதுதான் பழைய ஏற்பாட்டில் அவர்கள் ஜூபிலி கொண்டாட்டத்தை இயேசு மாற்றி கொஞ்சம் ஆழப்படுத்தி புதிய ஒரு யூபிலியாக அறிவிக்கிறார். அனைத்திற்கும் மேலாக இந்த இயேசுனுடைய யூபிலி என்பது 50 ஆண்டுக்கு ஒரு முறை உள்ள கொண்டாட்டம் அல்ல, மாறாக ஒரு நிலையான நிரந்தரமான ஒரு யூபிலி சமுதாயத்தை ஏற்படுத்துவது. பழைய ஏற்பாட்டில் மீண்டும் மீண்டும் அந்த சமூக ஏற்றத்தாழ்வு வந்தது. ஆனால் இங்கே அப்படி அல்ல. கடவுளுடைய அன்பு பிள்ளைகளாக வாழ்ந்து, தொடர்ந்து வாழ்ந்து, அனைத்தையும் பகிர்ந்து கொண்டு எல்லாரும் சகோதரர்களாக இன்புற்று வாழக்கூடிய ஒரு நிரந்தரமான யூபிலி சமுதாயத்தை உருவாக்கும். எனவே இது கோயிலை மட்டும் சடங்கு முறையிலான ஒரு யூபிலி அல்ல. இப்போ இந்த ஆண்டு யூபிலியாக கொண்டாடுறோம் நாம. ரோமையில் திருத்தந்தை ஒரு கதவு திறந்து வைத்தார், பெதிர்வாலயத்தில் பல கோயிலை திறந்து வைத்தார். இங்கேயும் சிலர் கோயிலை கதவு திறந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க பெருசா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. மறை மாவட்ட அளவிலும் சரி, பங்கு அளவிலும் சரி, யூபிலி என்பது அந்த இயேசு கொண்டு வந்த சகோதரத்துவத்தை மீண்டும் நிலைநாட்டுவது என்பது முக்கியமான ஒன்று. அந்த அடிப்படையில் ஒரு கோயில் கொண்டாட்டமாக மட்டுமல்ல, ஒரு சமூக சகோதர உறவையும் பகிர்வையும் வளர்க்கக்கூடிய ஒரு யூபிலி திட்டமிட்ட செயல்பாடாக அமைவது முக்கியம். ஒரு அந்த 1916வது ஆண்டில் நான் தமிழகத்தினுடைய ஒரு மாநகரத்தில் இருந்தேன். பேரை சொல்ல விரும்பல.
அப்போது அருள்பணியாளர் ஒருவர் மாலை 7:30 மணிக்கு அங்கேயெல்லாம் போட்டு வெள்ளையும் சுள்ளையுமாக வேகமாக வந்தார். நான் இருந்த அந்த இல்லத்திற்கு. என்னப்பா அங்கேயெல்லாம் போட்டு வர்றேன்னு கேட்டேன். அது இப்போ தான் யூபிலியை முடிச்சுட்டு வர்றோம். அப்படியா, சாப்பிட வரியா? இல்லை, சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்னார். இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது, எப்படி ஜூபிலி கொண்டு முடிவை கொண்டாடினீங்க? ஆயர் திருப்பலி நிறைவேற்றினார், அருள்பணியாளர்லாம் வந்திருந்தாங்க, ஓகே, சிஸ்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க, நல்லா ஆடம்பரம் பூசை வச்சோம், சாப்பிட்டோம், வந்தோம். அப்புறம் கேட்டேன், வேற என்ன செய்வீங்க இந்த யூபிலி ஆண்டில்? அது நாங்கள் யூபிலி ஆண்டு தொடங்கி வச்சோமே ஒரு வருஷத்துக்கு முன்னால். எப்படி தொடங்குனீங்க? இதே போல தான் ஆயர் திருப்பலி நிறைவேற்றினார், நாங்கள் எல்லாம் கூட்டு திருப்பலியில் பங்கெடுத்தோம், எல்லா மக்கள் வந்திருந்தாங்க, நல்லா கொண்டாடணுமே. ஆமாம், பூசை வச்சோம், சாப்பிட்டோம், வந்தோம். வேற என்ன செய்தீங்கன்னு கேட்டால், அந்த மறை மாவட்டத்திலோ அந்த பங்கிலோ அந்த யூபிலி ஆண்டில் திட்டமிட்டு வேற என்ன செய்தாங்கன்னு அவரால் எதுவுமே சொல்ல முடியல. நிறைய இப்படி நடந்திருக்கலாம், அந்த அல்பணியால் செய்யாமல் இருந்திருக்கலாம், ஆனாலும் அவரால் தெளிவாக சொல்ல முடியலை. இப்படித்தான் பல சமயங்கள் நம்முடைய யூபிலிகள் கடந்து போகின்றனவோ என்ற ஒரு கேள்வி நமக்கு வருகிறது. அதனால யூபிலி ஆண்டில் நாம் உண்மையிலேயே கொண்டாடுறோம்னு சொன்னால், பொருளுள்ள முறையில் கொண்டாடுறோம்னு சொன்னால், மக்களுடைய நம்முடைய பங்கு தளங்களில், நம்முடைய மறை மாவட்டங்களில் நாம் எப்படி இந்த யூபிலியை ஒரு பழைய ஏற்பாடு யூபிலியினுடைய அந்த பின்னணியிலும் அனைத்திற்கு மேலாக இயேசு நமக்கு கொண்டு வந்த அந்த கடவுளுடைய பிள்ளைகள் என்ற சகோதரத்துவ உறவை நாம் மீண்டும் புத்தாக்கம் செய்து வாழ்வதற்குரிய வழிமுறைகளை ஒவ்வொரு தளத்திலும் நாம் திட்டமிட்டு செய்ய வேண்டும். ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு தளத்திலும் சூழ்நிலை வேறு, அங்குள்ள பிரச்சனைகள் வேறு, அதற்கேற்ப பிளவுபட்டு கிடக்கக்கூடிய இடங்களில் ஒற்றுமையை கொண்டு வர்றது, அல்லது நலிந்தோரை நாம் சிறப்பான முறையில் கவனிப்பது, வேறு பிரச்சனைகள் இருந்தால் அதை நாம் எல்லாரும் உட்கார்ந்திருந்து பேசி திட்டமிட்டு தீர்வு காண்பது என்று சொல்லக்கூடிய ஒரு அருள் தரக்கூடிய ஒரு உண்மையான அர்த்தம் உள்ள ஒரு சகோதரத்துவ கொண்டாட்டமாக நம்ம எல்லாருக்கும் இந்த யூபிலி ஆண்டு இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.